பிஎஸ்எஸ் கிரியேஷன் சார்பாக அனைவருக்கும் முதற்கண் இனிய வணக்கம் இன்னைக்கு நம்ம அவை பாட்டி காட்டிய நல்வழியோட இருபத்தி ஓராவது பாடலை அதன் பொருள் தெளிவுரை இதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி அந்த பாடலோட கருத்தை எளிமையாக பார்த்துர்லாங்க நம்ம வீட்டில் எப்பையும் பெரியவங்க சொல்லுவாங்க இல்லைங்களா எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு ஆமாங்க நாம் நல்லதை நினச்சா நல்லதை தான் செய்வோம் அப்போ நம்மளுக்கும் நல்லதுதான் யோசிச்சா மாத்தி தானே நடக்கும் அப்படிதாங்க மத்தவங்களை துன்பப்படுத்துற மாதிரியான சூது சூழ்ச்சி பொய் இந்த மாதிரியான வஞ்சனை எண்ணம் இல்லாம செயல்கள் இல்லாம சுத்தமான நேர்மையான உள்ளத்தோட மற்றவங்களுக்கு நல்லதை முடிஞ்சா செஞ்சுட்டு இல்லையா அமைதியா இருக்கிற வஞ்சனை இல்லாத எண்ணம் இருக்காங்க பார்த்தீங்களா எண்ணத்தோட வாழ்கிறாங்க பாத்தீங்களா அவங்களுக்கு சிவந்த செந்தாமரை மலர்ல வீட்டிருக்க கூடிய லக்ஷ்மி தேவியான திருமகள் என்னெல்லாம் தருவாங்க அப்படின்றத ஒரு பெரிய பட்டியலே போட்டு இந்த பாடல்ல நம்ம அவை பாட்டி விலக்கி இருக்காங்க அதாவது உயிர் வாழ அடிப்படை இருக்கக்கூடிய நீர்வளம் நிறைஞ்சு இருக்குமா அப்ப நீர்வளம் நிறைஞ்சு இருக்கும்போது போது அங்க மரங்கள் நல்லா செழிப்பா வளரும் அதோட நெல் மாதிரியான தானிய பயிர்கள் நல்லா செழிப்பா வளரும் இல்லைங்களா அப்ப மரங்கள் மூலமா நெல் கிடைக்கும் அதோட நெற்பயிர்கள் நல்லா செழிச்சு வளர்ந்து அந்த நெற்ப நெற்கதிர்களை எல்லாம் அடிச்சு களத்தில் கொண்டு வந்து இறக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த நெற்கட்டுகள் அப்படியே குவியல் குவியலாக நிறைஞ்ச அந்த நிலமே நிறைஞ்ச நெற்கட்டுகள் அடங்கின அந்த தானிய வளத்தையும் கொடுப்பாங்களாம் அதுதான் நம்மளுக்கு அடுத்தவங்களுக்கு எடுக்கிற புத்தியே இல்லையே அப்போ நாம் என்ன பண்ணுவோம் நம்மளுக்குனால முடிஞ்சால் நல்லது தானே செய்வோம் அப்படி நல்லது செய்யும்போது நம்மளுக்கு ஊருக்குள்ளார நல்ல பேர் புகழ் அதோட மற்றவங்க நம்மளை பத்தி பெருமையா பேசும்படியான ஒரு சிறந்த வாழ்க்கை வாழ்வோம் இதெல்லாம் எப்படி கிடைக்குது அந்த வஞ்சனை எண்ணம் இல்லாத இருக்கிறதுனால அதோட நம்ம எப்பையும் இப்படியே இருக்க முடியுமா நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா கூட நம்ம பிரச்சனைக்காக ஊர் ஜனங்கள் மற்றவங்க எல்லாருமே என்ன பண்ணுவாங்க ஏன் அவங்க நல்லவங்களாச்சு அவங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனையா அப்படின்னு நமக்காக பிரார்த்தனை செய்வாங்க இல்லைனாலும் நமக்காக ஒன்றா நிற்பாங்க அப்படி இந்த ஜனக்கட்டு பணக்கட்டுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா செல்வாக்கும் இருக்கும் சொல்வாக்கும் இருக்கும் இதெல்லாம் இதெல்லாம் கூட நம்மளுடைய செல்வமும் தொடர்ந்து வளர்ந்துக்கிட்டே இருக்குமா அதோட நம்ம நீண்ட நிறைஞ்ச ஆயுளோட இருப்போமா இதுக்கு எல்லாத்துக்கும் நாம் செய்ய வேண்டியது என்ன ஒண்ணே ஒன்றுதாங்க மற்றவங்களை துன்பப்படுத்துற அந்த வஞ்சக எண்ணம் கூட நம்ம மனசுல கொஞ்சம் கூட துளிர் விடாம தடுத்து முடிஞ்சா நம்மனால நல்லது செஞ்சுக்கிட்டு அற வழியில வாழ்ந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு செந்தாமரை மலர்ல வீட்டுருக்க கூடிய லக்ஷ்மி தேவி இத்தனை அருள் பாலிப்பாங்க அப்படின்றத நம்ம அவை பாட்டி ரொம்ப அழகா இந்த பாடல்ல சொல்லியிருக்காங்க வாங்க முதல்ல வெம்பாவை பார்த்தரலாம் நீரு நிழலு நிலம் பொதியும் நிற்கட்டும் பேரும் புகழும் பெருவாழ்வும் ஊரும் வரும் திருவும் வாழ்நாளும் வஞ்சமிலார்க்கு என்றும் தரும் சிவந்த தாமரையால் தான் நீரு நிழலு பொதியும் நிற்கட்டும் பேரும் புகழும் பெருவாழ்வும் ஊரும் வரும் திருவும் வாழ்நாளும் வஞ்சமிலார்க்கு என்றும் தரும் சிவந்த தாமரையால் தான் இப்போ இதனோட பொருள் நீர் அப்படின்னா நீர்வளம் நிழல்னால் மரங்கள் தருகின்ற நிழல் பொதிதல் அப்படின்றதுக்கு நிறைதல் சேமித்தல் மறைதல் பிணித்தல் கடைபிடித்தல்னு இத்தனை பொருள் இருக்குங்க இந்த இடத்துல நிலம் பொதியும் அப்படின்றதால நிலம் நிறைந்த அப்படின்ற பொருளை வருது அதாவது நிலம் நிறைந்த நிற்கட்டும் அப்படின்னு பொருள் பேரும்னா நற்பெயரும் புகழும்னா பிறர் பெருமையாக பேசும்படியான ஒரு வாழ்க்கை பெருவாழ்வும் அப்படின்றது சிறந்த வாழ்க்கையை குறிக்கிறதா இருக்கு ஊரும்னா அந்த ஊர்ல வாழக்கூடிய மக்களினுடைய நன்மதிப்பை பெற்று மக்கள் மனதில் நீங்காத இடத்தை பெறுறோம் இல்லைங்களா அதை தான் சொல்றாங்க அதைய ஊரும் அப்படின்னு சொல்றாங்க அடுத்தது வரும் திருவும் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வளர்கின்ற செல்வத்தை குறிக்குது வாழ்நாளும் அப்படின்னா நிறைந்த ஆயிலும் வஞ்சம் இல்லா இருக்கு அப்படின்னா வஞ்சனை செய்யும் எண்ணம் இல்லாதோர்க்கு அப்படின்னு அர்த்தம் அந்த வஞ்சம் அப்படின்னா என்னென்னத கபடம் சிறுமை பொய் மாயம் வஞ்சினம் அழிவு அப்படின்ற இத்தனை பொருள்கள்ல பாக்கலாங்க அதாவது இது எல்லா பொருளுமே இந்த செயலுக்கு பொருந்தும் இந்த ஆஹ் வஞ்சனை செய்யக்கூடிய எண்ணம் இல்லாதவர்களுக்கு அப்படின்ற போது இந்த கபடம் சிறுமை பொய் மாயம் வஞ்சினம் அழிவுன்ற அத்தனை பொருளையுமே குறிக்கிறதா இருக்கு சிவந்த தாமரையால் அப்படின்னு நாம யார சொல்லுவோம் செந்தாமரை மலரில் இருக்கக்கூடிய திருமகளான லக்ஷ்மி தேவிய சொல்லுவோம் இப்ப இதனோட தெளிவுரைய பார்க்கலாங்க தெளிவுரை பிறருக்கு வஞ்சனை செய்யும் எண்ணம் இல்லாதோர்க்கு நீர் வளத்தையும் மரங்கள் தருகின்ற நிழல் வளத்தினையும் நிலம் நிறைந்த நிற்கதிர்குவியலையும் குவியலையும் நற்பேரையும் பிறர் பெருமையாக பேசும்படியான புகழ்மிக்க சிறந்த வாழ்வினையும் மக்கள் மனதில் நீங்காத இடத்தினையும் என்றும் வளர்கின்ற செல்வத்தினையும் நிறைந்த ஆயிலையும் செந்தாமரையில் வீற்றிருக்கும் திருமகளானவள் என்னாலும் வழங்குவாள் எனும் கருத்தினை இப்பாடல் மூலம் ஒளவையார் விளக்கியுள்ளார் இதே போல இனி அடுத்தடுத்த பாடல்களில் சந்திக்கலாம் நன்றி